தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் திட்டச்சேரி கீழத்தெரு பகுதியில் கடந்த 10 நாட்களுக்கு முன்னர் 5க்கும் மேற்பட்டோர் மர்ம காய்ச்சலால் பாதிப்படைந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தனர். 400க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ள இப்பகுதியில் நாள்தோறும் காய்ச்சலால் பாதிப்படைவோரின் எண்ணிக்கை உயர்ந்து வந்த நிலையில் பாதிப்படைந்தவர்கள் கோணுலாம்பள்ளம், திருப்பனந்தாள், கும்பகோணம் உள்ளிட்ட அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த 10 நாட்களுக்கு முன்னர் இப்பகுதியில் உள்ள குடிநீர் குழாய்களில் உடைப்பு ஏற்பட்டு அதில் கழிவுநீர் கலந்ததாக கூறப்படுகிறது. இதன் விளைவாக இந்த மர்ம காய்ச்சலால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது எனவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் பாதிப்படைந்தவர்கள் அரசு மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை மேற்கொள்வதில் பல்வேறு சிக்கல்கள் எழுந்துள்ளது. குறிப்பாக மருத்துவமனையில் அவர்களுக்கு போதுமான சிகிச்சைகள் வழங்கப்படுவதில்லை எனவும் மர்ம காய்ச்சலால் பாதிப்படைந்து கடந்த 10 நாட்களுக்கு மேலாக இப்பகுதியில் பெயருக்குத்தான் மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது எனவும் இப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மர்ம காய்ச்சலால் பாதிப்படைந்தவர்களுக்கு உயர்தர சிகிச்சை அளிக்க வேண்டும், நோய் பாதிப்பை கட்டுப்படுத்த வேண்டும், இப்பகுதியில் பல்வேறு இடங்களில் சிறப்பு மருத்துவ முகாம்கள் அமைக்க வேண்டும் என தொடர்ந்து இப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்நிலையில் குடிநீர் குழாய்கள் முற்றிலுமாக அடைக்கப்பட்டதன் எதிரொலியால் இப்பகுதியில் குடிநீர் தட்டுப்பாடானது தற்போது ஏற்பட்டுள்ளது. திருப்பனந்தாள் ஊராட்சி ஒன்றிய நிர்வாகத்தின் மூலம் தற்போது குடிநீர் வழங்கப்பட்டு வந்தாலும் அது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் இல்லை எனவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நோய் பாதிப்பை கட்டுப்படுத்தும் விதமாகவும் குடிநீர் கிடைக்க ஏதுவாக உரிய நடவடிக்கைகளையும் மாவட்ட நிர்வாகம் எடுக்க வேண்டும் என தொடர்ந்து இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மோகன்.